ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். என்னென்னு பார்க்குறீங்களா? வாழைக்காய் புட்டுங்க. இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்லைன்னா இந்த மெத்தடில் வந்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு பெரிய வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. ரெண்டு வாழைக்காயை ஒரு பாதி வேக்காட்டில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வேக வச்சிடாதீங்க. வேக வச்சு எடுத்து இப்படி துருவலில் நம்ம சீவி எடுத்துருங்க. சீவி எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. எல்லா சாப்பாடு குழம்பு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு. ஸோ இந்த சேனல் நியூ சேனல் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ ஏதோ டயத்துக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். பாருங்கள், இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்துகிட்டு வாங்க அதுக்கு தாளிப்பு பண்ணலாம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. குறைஞ்சது ஒரு மூணு ஸ்பூனாவது விட்டுக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுந்து கொஞ்சம் கூட போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறுன்னு வரகு மிளகா போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வணங்கின பின்னாடி நம்ம துருவி வச்சுருக்க வாழைக்காய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் நல்லா அதை வணக்கி விட்டுட்டு அப்புறம் தேங்காய் துருவல் ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் துருவி வச்சு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மறுபடியும் கிளறி விட்டு எடுத்து வைங்க. சூப்பராக இருக்கும். எல்லா சாப்பாட்டுக்கும் யூஸாக இருக்குங்க. வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நியூ வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.